Hello guys, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய computer அல்லது laptop இல் எப்படி நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறது, ஆங்கிலம் தெரியலனா கூட பரவாயில்ல, இந்த தமிழ் மூலம் நம்ம கணினியை எளிய முறையில் நம்ம பயன்படுத்தலாம். அது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கணினியில் நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு மென்பொருள் இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுக்குறேன். இந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், language is already installed. நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்து போனீங்கன்னா அக்செப்ட் மேலே லைசன்ஸ் கேட்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் கடைசியாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதை இன்ஸ்டால் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் கேட்கும், நீங்கள் ரீஸ்டார்ட் கொடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய லேப் வந்து இப்போ சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ரீஸ்டார்ட் ஆன மாதிரி எல்லாமே தமிழில் இருக்கும். இப்போ பாருங்கள், கணினி இருக்குது, எல்லாமே தமிழில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சிஸ்டம் இனி தமிழில் யூஸ் பண்ண, இப்போ ஆங்கிலம் தெரியாது கூட நம்ம எல்லாமே யூஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், எல்லாமே இங்கிலீஷில் தமிழில் தான் இருக்கும். கணினி. ஆ இப்போ மறுபடியும் நம்ம எப்படி இங்கிலீஷில் ட்ரான்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் கட்டுப்பாட்டு பலகம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா காட்சி மொழி மாற்றம், மொழியை மாற்றவும் அப்படின்னு இருக்கும். காட்சி மொழி மாற்றம் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய கா languages சூஸ் பண்ணி, இப்போ இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், பயன்படுத்த அப்படி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்க இந்த language பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ்லேருந்து நம்ம எப்படி தமிழில் மாற்றுறது பாருங்கள். இங்கே ஸ்டார்ட் விண்டோஸ் போங்க. போனீங்கன்னா கண்ட்ரோல் பேனல் போங்க. கண்ட்ரோல் பேனல் போனால் சேஞ்ச் டிஸ்பிளே language இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே பாருங்கள், சூஸ் ஏ டிஸ்பிளே language இருக்கும். இங்கே உங்கள் உங்களுக்கு தேவையான language கொடுத்துருங்க. தமிழ் இப்போ நான் கொடுக்குறேன், தமிழ் கொடுத்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லேப் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆங்கிலத்தையும் பயன்படுத்தலாம், தமிழையும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.